Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, எஸ்எஸ்சியோட ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் அறிவிப்பு வச்சுருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஜிடி, சிஏபிஎஃப், எஸ்எஸ்எஃப், ஜிடி எல்லாத்தையும் வந்து வேக்கன்சியை வந்து ஃபுல் பண்ணுறதுக்காக இதை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 1/1/2000, சாரி, 1/12/2025லேருந்து 31/12/2025 வரையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா எப்போ முடியுது பார்த்தீங்கன்னா 31/12 முடியுது. இதுக்கான ஃபீஸ் பேமெண்ட் கட்ட வேண்டியது லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 1/1/2026 நைட்டு 11 மணி வரைக்கும் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கரெக்ஷன் எப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/1/2026லேருந்து 10/1/2026 வரையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏப்ரலில் இந்த எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணால் நிறைய டீட்டெயில் இருக்கும். இதுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலுக்கு எவ்வளோ, ஃபீமேலுக்கு எவ்வளோ, எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி எல்லாமே இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மொத்தம் வந்து அஞ்சு விதமான ஆறு விதமான டிபார்ட்மெண்ட் இருக்குது. எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. மொத்தம் 25,487 வேக்கன்சி இதில் அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் என்னென்ன டீட்டெயில்னோ இதை நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து 18லேருந்து 23 வரையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 3 வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து எப்படி முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10th pass பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1/1/2026க்குள்ளே உங்களுக்கு 10th pass பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதாங்க அவங்க தான் எலிஜிபிள் இந்த எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி காட்டுற பாருங்க. இதுக்கு வந்து என்சிசியில் வந்து C grade, B certificate, A certificate எல்லாம் வாங்கினவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் ஆஃப் எக்ஸாம் இதில் அவங்களுக்கு வந்து போனஸ் மார்க்காக கொடுப்பாங்க, இத்தனை பர்சன்டேஜ்னு. அவ்வளோதான். இதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் மேலே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு ஃபீஸ் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 100 ரூவா பேமெண்ட் பண்ணணும். கேர்ள்ஸ் மற்றும் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெலாம் இதுக்கு பேமெண்ட் கிடையாது, அவங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் தகவலுக்கு பெல் பட்டனும் கிளிக் பண்ணிங்க.